இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, இன்றைய வாசகங்கள் மூலமாக நீர் பல உண்மைகளை எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றீர். ஞானத்தின் குணங்களையும் ஞானத்தின் வல்லமையையும் ஞானம் எவ்வாறு இந்த உலகத்தில் செயல்படுகிறது என்பதையும் நீர் தெல்லம் தெளிவாக முதல் வாசகத்தில் விளக்குகின்றீர். நற்செய்தி வாசகத்திலே இறை ஆட்சி எவ்வாறு இந்த உலகத்தில் இருக்கின்றது என்றும், நீர் இந்த உலகத்தில் இரண்டாம் முறை வரும்பொழுது என்ன என்ன நிகழும் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகின்றீர். இறை ஆட்சி அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, சமாதானம் இவைகளை கொண்டது என்றும், இவற்றை நாம் பின்பற்றும் பொழுது இறை ஆட்சியின் மதிப்பீடுகள் நம் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது இறை ஆட்சி நம்மிடையே இருக்கின்றது என்பதை ஆண்டவர் தெளிவாக விளக்கி கூறுகின்றார். எனவே ஆண்டவரின் அருள் பிரசன்னத்திலே நம்மையே நாம் ஒப்புக் கொடுப்போம். இறைவன் நம் அனைவரையும் ஆசிர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். இறைவா, நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் தெல்லம் தெளிவாக இவ்வாறு வாசிக்கின்றோம். ஞானம் ஆற்றல் கொண்டது, அவ்வாற்றல் அறிவுடையது, தூய்மையானது, தனித்தன்மை வாய்ந்தது, பலவகைப்பட்டது. ஞானம் தூய்மையாகவும் நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தும் என்றும் எல்லாவிதமான அறிவு கூர்மையை நமக்கு கொடுக்கும் என்றும் ஆண்டவருடைய அருளால் நாம் ஆண்டவரை அறிந்து கொள்ள ஞானம் உதவும் என்றும், ஞானம் 1 கோடி முதல் மறிகோடி வரை ஆற்றலோடு செல்கிறது, எல்லாவற்றையும் முறையாக ஒழுங்குபடுத்துகிறது என்று ஞானத்தின் வல்லமையை பற்றி நன்றாக தெளிவாக முதல் வாசகம் விளக்கி கூறுகிறது. இறை ஞானத்தை நாம் பெற்று இந்த உலகத்தில் மகிழ்ச்சியோடும் செம்மையாக வாழ இறைவனிடத்திலே ஜெபிப்போம். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறை ஆட்சி உங்கள் நடுவே செயல்படுகிறது என்று கூறுகிறார்.
இயேசுவின் வழியாக இறை ஆட்சி இந்த உலகத்தில் நிறுவப்பட்டது. இயேசு தன் வாழ்க்கையின் மூலமாக மக்களுக்கு ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் அன்பையும் கொடுத்தார். இவற்றை நாம் பின்பற்றும் பொழுது, இயேசுவின் அன்பு சீடர்களாக இந்த உலகத்தில் வாழும் பொழுது இறை ஆட்சி நம்மிடையே நம் மூலமாக செயல்படும். மேலும் இயேசு தனது இரண்டாம் வருகையை பற்றி தெல்லம் தெளிவாக கூறுகின்றார். நாம் அனைத்தையும் கடந்து ஆண்டவருக்காக எதிர்நோக்கி இருக்க வேண்டும் என்பதை அவர் தெளிவுபடுத்துகின்றார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.